ஆடும் பரிவேல சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானிசகோதரனே நி சகோதரனே உல்லாச நிராகுலயோகவித சல்லாவ வினோதனும் நீயலையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் தயமோ மாருதமோ நான் மறையோ யானோ தானோ பொருளாவது முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாயகழிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனேல் அகமாடை நின்று நின்றுதயங்குவதே திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய் மணநே கதிகேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாயே வினையாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் மகன் சமரம் பொருதானவநாசகனே மட்டூர் மங்கையர் வழி பட்டூசல்படும் பரிசின் ரொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே தார் காலன் வரில் கலவத் தேர்மாமிசை தார்மார்பவலாரி தலாரியனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே கூகாயனயன் கிளை கூடியழ போகாவகைமைப் வகைமை பொருள் பேசியவா நாகாசலவேலவனாலுகவி சிகாமணியே செம்மான் மகளைத் திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் சும்மா இரு சொல்லறையென்றலுமே அம்மா பொருளொன்று பொருளுன்றுமறிந்திலனே முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் குண்டறியாரியும் தரமோ நின்றதுவே கைவாய்க் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணநே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் செல்லும் ாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறுப்புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பிணியில் பிணிபட்டு ஓராவினையே உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா துரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல்போயரமிப்புனர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே உதிய மரியா உணராமரவா விதிமாலியா விமலன் புதல் வா பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்த மிலாயில்வேலரசேமிடியொரு பாவி வெளிப்படினே அரிதாகியமை பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமவிழ் இமயோர் கருதா மரவா நெரிகானயனுக்கு இருதாள் வனசந்தர ி செய்வாய் வரதா முருகாமயில் வாகனனே விரதாசுரசூரவிபாடனே காளை குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாளைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூபதி மேறுவையே அடியை குறியாதறியாமைனால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே கூர்வேல் விழிமங்கையர் விழிமங்கையர்குங்கையிலே சேர்வே அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்தனெடும் போர்வேல புரந்தர பூபதியே மெய்யேய நவினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே வேதாகமயான விநோத சுரலோக சிகாமணியே மின்னே நிகர்வாழ்வி விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நிலை நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லே அறியாமை பொறுத்திலையே மல்லே புரி நிறுவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வான் உருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசெய்விப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உழ்வாயன என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ வாகனனே கலையே பதறி கதறித் தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்த்தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவலண்முகநே கங்கா பால கிருபாகரனே உடம்பை விடாவினையேன் கதிகான மலற்கழல் என்றருள்வாய் முதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதா சுரபூபதியே நாதாகுமரானமவின்றனார் ஓதாயனதூதியதைப் பொருள்தான் வேதா முதல் சூடும் மலர் பாதாகுரமின் பதசேகரனே கிரிவாய் விடு விக்கிரம இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே தாளியை ஒன்றியேனை அறத்தீதாளியாண்டது செப்புமதோ கூதாழகிராத குலிக்குறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயேள் சனனங்கடமாயை இன்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதினே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமையுமற்றதுவே தூசாமணியும் துகும் புனைவாள் நேசா முருகாநினதன் வருளால் ஆசா துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடிவேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமைப் பொருளீகுவையோ குமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோ கதையாபரனே என் தாயும் எனக் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதும் சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறாவுலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவார் அறிவில் பிரிவுன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றரவந்திருளேசிதைய வெறிவென்றவரோடுருமேலவனே இன்னம் இன்னும் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்மேல் விகிதா நினைவார் களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர யான சுகாதிப அத்திதி புத்திரர் ஊரடு சேவகனே உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் உளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே